அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுமைக்கும் மொழி வழியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு தமிழ்நாடு தனி மாநிலமாக பிரிக்கப்பட்ட நாள் நவம்பர் 1. இந்த நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் என்று தமிழக அரசு கொண்டாடி இருக்கணும், தமிழக அரசு அதை அங்கீகரித்திருக்கணும். ஆனால் தமிழ்நாடு அரசு அதை கொண்டாடலை. 1967 ஜூலை 18 தமிழ்நாடு மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று திமுக ஆட்சியில், அண்ணாதுரையுடைய ஆட்சியில் பெயர் வச்சனால தான் நாங்கள் கொண்டாடுவோம், நாங்கள் பிறந்த நாளை கொண்டாட மாட்டோம், பேர் வச்சனால தான் கொண்டாடுன்னு சொல்லி திமுக கொண்டாடி கொண்டிருக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு கட்சி தான் 2019க்கு பிறகு தொடர்ச்சியாக தமிழ்நாடு நாளை நவம்பர் 1 என்று கொண்டாடுகிறது. கடந்த 5 ஆண்டுகளை வெகு விமர்சையாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நவம்பர் 1ஆம் தேதி கூட்டம் போட்டு மிக எழுச்சியாக கொண்டாடுவாங்க நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு அம்பத்தூர்ல தமிழ்நாடு நாள் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமானவர்கள் தலைமையில் நடைபெறுகிறது. கடந்த 2 ஆண்டுக்கு முன்னாடி சென்னையில் மிகப்பெரிய பேரணி நடத்தி பல்வேறு தடைகளை தாண்டி தமிழ்நாட்டினுடைய கொடியை நாம் தமிழர் கட்சி ஏற்றியது. அது நாம் தமிழர் கட்சியின் கொடி இல்லை, சேர சோழ பாண்டியர்களுடைய மீன், வில்லம்பு, புலி, அதுல வெல்க தமிழர் அப்படிங்கிற முழக்கத்தோடு தமிழ்நாட்டினுடைய கொடி தமிழ்நாடு முழுக்க ஏற்றப்பட்டது. பல்வேறு வழக்குகளும் அதுக்கு பாய்ச்சப்பட்டது. ஆனா தமிழ்நாடு அரசு அதை ஏற்கலை. ஏன் ஏற்கலை அப்படின்னா, நாங்க இந்த நாளை தமிழ்நாடு நாள்னு ஏத்துக்க முடியாது, எங்க ஐயா அண்ணாதுரை பேர் வச்சனாலதான் நாங்க ஏத்துக்குவோம், நாங்க பிள்ளை பிறந்த நாளை கொண்டாட மாட்டோம், பிள்ளைக்கு பேர் வச்சனாலதான் கொண்டாடுன்னு சொல்லி விடாப்புடியாக நிற்கிறது. ஆனா இதே திமுக அரசு 2019ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ் தேசிய கட்சிகள் ஐயா மணியரசன், அண்ணன் சீமான் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று இந்த நவம்பர் 1 தமிழ்நாடு நாளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசாணை வெளியிட்டார். அரசாணை வெளியிட்ட பொழுது அன்றைக்கு இதே திமுக உள்ளிட்ட கட்சிகள் அதை வரவேற்றது. ஆனால் இன்றைக்கு அதே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜூலை 18 தமிழ்நாடு நாளாக அறிவித்திருக்கிறது. எப்படி பொங்கலை வந்து தை ஒன்னா அறிவிச்சிட்டு அப்புறம் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை கிடப்பில் போட்டு மூடுனாங்களோ, அதே போல அவங்க ஆட்சிக்கு வந்தால் சித்திரை 1, இவங்க ஆட்சிக்கு வந்தால் தை 1ன்னு சொல்லி மாறி மாறி அறிவிச்சாங்களோ, அதே போல தான் இந்த நவம்பர் 1 ஜூலை 18. ஆனால் உண்மையிலேயே எது தமிழ்நாடு நாள்? தமிழ்நாடு அரசு சொல்கிற ஜூலை 18 இல்லை நவம்பர் 1னா பக்கத்து இருக்கிற மாநிலம் கேரளா, சின்ன மாநிலம். எப்படி நாம மொழி வழியாக பிரிஞ்சோமோ அதே நாளில் தான் கேரளா பிரிஞ்சுது. நாம தமிழ்நாடு நாள்னு கொண்டாடுறோம், கேரளா கேரள பிறவி என்று கொண்டாடுறாங்க. ஆந்திரா இதே நாளில் தான் ஆந்திர மாநிலமாக பிரிஞ்சுது, அவங்க ஆந்திர தினம் என்று இன்றைக்கு கொண்டாடுறாங்க. பக்கத்தில் இருக்க மாநிலம் கர்நாடகா, அவங்க இன்னைக்கு கன்னட ராஜ்யோத்சவா அப்படின்னு சொல்லி கன்னடம் பிரிந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. இந்த மாநிலங்களுக்கு தனித்தனி கொடி இருக்கு. நீங்க கேரளாவோட கொடின்னு பார்த்தா ரெட்டை யானை இருக்கும். ரெட்டை யானைனா தவெக கொடி இல்லை, கேரளாவோட கொடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னட கொடி இருக்கு, மஞ்சள் சிகப்பு. இந்த மஞ்சள் சிகப்புல ரெட்டை யானை போட்டால் தவெக கொடியா வந்துடும். அதாவது கர்நாடகா கேரளா ரெண்டு கொடியும் சேர்த்தா தவெக கொடி. அப்போ கர்நாடகா ஒரு கொடி வச்சிருக்காங்க, கேரளா ஒரு கொடி வச்சிருக்காங்க, ஆந்திராவும் தங்களுக்கு என்று ஒரு தனித்த கொடி வச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாடு அரசு ஒரு கொடி வச்சிருக்கணும், தமிழ்நாடுக்கு என்று ஒரு கொடி இருக்கணும். தமிழ்நாட்டுடைய கொடியாக மபொசி அவர்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய கொடி, சொல்லப்போனால் சேர சோழ பாண்டியர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய கொடி இந்த புலி, வில்லம்பு மற்றும் மீன் கயல் பாய்கிற இந்த கொடி. இந்த கொடியை கொஞ்சம் சீர்திருத்தி நாம் தமிழர் கட்சி வெளியிட்டது. இந்த கொடியை அங்கீகரிக்க தமிழ்நாடு அரசு மறுக்கிறது. இப்போ கேரளாவுக்கு ஒரு கொடி இருக்கு, ஆந்திராவுக்கு ஒரு கொடி இருக்கு, கர்நாடகாவுக்கு ஒரு, கேரளா பல கட்சிகள் இருக்கலாம், பிஜேபி இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், கம்யூனிஸ்ட் இருக்கலாம். கர்நாடகாவில் காங்கிரஸ் இருக்கலாம், பாஜக இருக்கலாம், கர்நாடகாவில் மாநில கட்சிகள் இருக்கலாம், அதே போல ஆந்திராவில் பல்வேறு கட்சிகள் இருக்கலாம். ஆனால் அந்த கட்சிகளை தாண்டி அந்த மாநிலத்திற்கென்று ஒரு கொடியை அந்த அரசுகள் அங்கீகரிச்சிருக்காங்க. அப்படி திமுக அரசு இந்த கொடியை பார்த்து பயப்படுகிறதா இல்லை அங்கீகரிக்க மறுக்கிறதான்னா தெரியல. அப்போ ஏன் திமுக அரசு இந்த தமிழ்நாடு நாளை கொண்டாட மறுக்குது அப்படின்னா, தமிழ்நாடு தமிழ்நாடாக மாறியதற்கோ இந்த எல்லை போர்லையோ திமுக திராவிட கழகத்துடைய பங்களிப்பு என்னவா இருந்துச்சுன்னு வரலாற்றை தேடி படிக்கும்போது ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொல்லி 79 நாட்கள் விருதுநகரை சார்ந்த சங்கரலிங்கனார் போராடுறாரு. அப்படி போராடி உண்ணாவிரதம் இருந்து அக்டோபர் 13ஆம் தேதி 1956ஆம் ஆண்டு உயிர் துறக்கிறாரு. அவர் உயிர் துறந்த பிறகு ஒரு பெரிய பேரெழுச்சி தமிழ்நாட்டில் உருவாகி அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை பேர் வைக்குங்கிற பல்வேறு குரல்கள் அங்கங்க வருது. ஆனா அங்க திமுக திராவிட கழக இவர்களுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தா எதுவுமே இல்லை. சங்கரலிங்கனார் கோரிக்கை வைக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே பாரதி வந்து செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காது நிலை இந்த தந்தையர் நாடனும் போதிலே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தந்தை உலகிற்கு தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பாடுறாரு. அதுக்கு முன்னாடி சிலப்பதிகாரத்துல பல்வேறு சங்க இலக்கிய பாடல்கள்ல தமிழ்நாடு தமிழகம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அப்போ தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்துக்கு தான் இவங்க தமிழ்நாடுன்னு பேர் வச்சாங்களே ஒழிய, சங்கரலிங்கார் போன்ற தியாகிகள் தமிழ்நாடுன்னு பேர் வைங்க, சென்னை மாகாணம் மெட்ராஸ் மாகாணம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதற்கு பிறகுதான் இவங்க பேர் வச்சாங்களே ஒழிய இவங்களாக தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல. அதை தான் நான் சீமானவர்கள், இவங்க ஒன்றும் ஆஸ்திரேலியாவுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கலையே, ரஷ்யாவுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சாங்க. துரைமுருகனை துரைமுருகனை கூப்பிட்டாங்க அப்படின்னு எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் திமுக வச்சது. அப்ப திமுகவுக்கு இந்த போராட்டத்தை பங்களிப்பு இல்லை. அப்ப யார் போராடியது, உண்மையிலே யார் போராடுன்னு தேடி தெரிஞ்சுக்கணும்ல. 1952 மொழி வழி மாநிலங்களுக்கான போராட்டம் துவங்குகிறது. முதல்ல துவங்குறது சென்னை மாகாணத்தை அப்படியே சென்னையும் சேர்த்து ஆந்திராவோட கொண்டு போய் ஆந்திர மாநிலமா அறிவிக்கணும்னு சொல்லி பொட்டி ஸ்ரீராமுலு போராடுறாரு. போராடுறவர் ஆந்திராவில் போராடல. அன்றைக்கு ஒருங்கிணைந்த மாகாணம் சென்னை மாகாணமாக இருந்த, அதாவது அன்னைக்கு சித்தூர், திருப்பதி எல்லாமே சென்னை மாகாணத்தில் இருக்கு. ஆந்திராலேருந்து எல்லாமே சென்னை, இந்த பல்வேறு 4 மாநிலங்களுமே சென்னை மாகாணத்துக்குள்ள அவர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை தவிர்த்து அந்த சென்னை மாகாணத்தில் சென்னையும் சேர்த்து ஆந்திராவாக அறிவிக்க வேண்டும் என்று மயிலாப்பூர்ல தன்னுடைய வீட்டில் உண்ணாவிரதத்தை தொடங்குறாரு. உண்ணாவிரத்தை தொடங்கி அவர் உண்ணாவிரதம் ஆரம்பித்த பிறகு பல தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவரது பேச்சுவார்த்தைக்கு ஒத்துவரல. சென்னை நீங்க கொண்டு போய் ஆந்திராவோட இணைச்சிருங்க. மதராஸ் மனதே அவங்க வைத்த கோரிக்கை, மதராஸ் மனதே, சென்னை எங்களுக்கே. இன்னைக்கும் சென்னை அவங்களுக்கு தான் இருக்கு, அது ஒரு விஷயம். சென்னை எங்களுக்கேன்னு சொல்லி போராட்டத்தை தொடங்குறாங்க. அப்படி போராட்டத்துக்கு 55வது நாட்களுக்கு மேலே போகும்போது வீரியம் அடைந்து அவர் உயிர் நீத்துறாரு. அவர் உயிர் இருந்த பிறகு தமிழ்நாடு பார்டர்ல சென்னையில் ஆரம்பிச்சு ஆந்திரா வரைக்கும் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட ஊர்களில் கலவரம் வெடிக்குது. சென்னையை ஆந்திராவோடு சேர்க்கணும், ஆந்திராவை தனி மாநிலமாக பிரிக்கணும்னு. அதுக்கு பிறகுதான் நேரு ஆந்திராவை தனி மாநிலமாக பிரிக்கலாம் அப்படிங்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொள்றாரு. மொழி வழியாக மாநிலங்களை பிரிக்கலாங்கிற முடிவுக்கு தள்ளப்படுறாரு. அப்போது பிரிக்கிற பொழுதும் சென்னையை எங்ககிட்ட கொடுத்துருங்கன்னு போராட்டம் அடிக்கிறாங்க. சென்னையை கொடுக்க முடியாது அப்படின்னு களத்தில் இறங்கி போராடியது மபொசி. அதனாலதான் எல்லை காத்த போராளி மபொசி என்று அழைக்கப்படுறாரு. மபொசி களத்தில் இறங்க பிறகுதான் இந்த போராட்டமே வருது. இல்லைன்னா இப்போது சென்னை நமக்கு இல்லை. சென்னை மட்டும் இல்லை, திருத்தணியும் நமக்கு இல்லை. திருப்பதி நம்மகிட்ட இருந்தது, சித்தூர் நம்மகிட்ட இருந்தது, நெல்லூர் நம்மகிட்ட இருந்தது. இப்படி பல்வேறு ஊர்கள் தமிழ்நாட்டை தமிழர்கள் இருந்த ஊர், அது எல்லாமே ஆந்திரவசம் போகுது. அப்பதான் மபொசி சொல்றாரு, மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றம் எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றம்னா திருமால், திருமால் இருக்கக்கூடிய திருப்பதி போனால் என்ன, வேலவன் இருக்கக்கூடிய திருத்தணியாவது எங்களுக்கு வேணும்னு சொல்லி மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி போறாரு. அவர் இல்லைன்னா திருத்தணியும் கிடையாது, சென்னையும் கிடையாது. சென்னை நம்மளோட எடுத்துட்டு போடா வெண்ணைன்னு சொல்லி நம்மளை அள்ளிட்டு போயிருப்பாங்க. சென்னை இப்போ நம்மகிட்ட இருக்கும் போதே ஒட்டுமொத்த சென்னையினுடைய தொழில், பொருளாதாரம் எல்லாமே யார்கிட்ட இருக்கு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. திருத்தணி நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட அந்த பகுதியில் யார் யார் தொழில் பண்றாங்க, யார் என்ன பண்றாங்கன்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் இல்லாமல் இருந்திருந்தா தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய நிர்வாக தலைவராக இருக்கக்கூடிய சென்னை அந்த பக்கம் மொத்தமாக போயிருக்கும். அதுக்கான போராட்டத்தை நடத்தி அதை மீட்டு கொடுத்தது மபொசி போன்ற எல்லை காத்த போராளிகள். அவர்களுடைய வரலாறு இங்க திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மபொசி போன்றவர்கள் போராடினாங்க அப்படின்னா அதற்கு சற்றும் குறைவில்லாது தெற்கெல்லை போராட்டம். இங்க பொட்டி ஸ்ரீராமுடைய மரணத்துக்கு பிறகு 7 பேர் துப்பாக்கி குண்டுபட்டு மரணம் அடைகிறாங்க. அங்க 12 பேர் நேசமணி தலைமையிலான போராட்டம் வெடிக்குது. அங்க வந்து தேவிகுளம், பீர்மேடு, இன்றைக்கு இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மொத்த மாவட்டம் எல்லாமே கேரளா எங்களுக்கு வேணுங்கிறான். ஐக்கிய கேரளம்ங்கிற கோட்பாட்டை கேரளா முன்வைக்குது.
பட்டம் தானு பிள்ளை அப்படிங்கிற கேரளாவுடைய முதலமைச்சர், கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் ஆள்ற இடத்துல, கம்யூனிஸ்ட் ஆள்ற இடத்துல கேரளாவில் இருக்கக்கூடிய எங்கள் மண்ணினுடைய பூர்வகுடி நிலத்தை எங்களுக்கு தாங்கன்னு கேட்டு போராடி இருக்கு 12 தமிழர்கள் சுட்டு கொலை செய்யப்படுறாங்க. அப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் AK Gopalan ஐக்கிய கேரளங்கிற முன் வச்சு தேவிகுளம் பீர்மேடு எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லும் பொழுது அன்றைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், அங்கேயும் கம்யூனிஸ்ட் இங்கேயும் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் தான், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்த ஜீவானந்தம் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை நீங்க தேவிகுளம் பீர்மேடு உங்களுடைய நிலம்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கும் என்று கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தாலும் மாநில உரிமைகளுக்காக என் மக்களுக்காக தமிழனா நிப்பன்னு நின்னாரு ஜீவானந்தம். இன்னைக்கு முல்லை பெரியார் பிரச்சனை அங்க வரும்போது வாயையும் மூடிக்கிட்டு உட்கார்ந்துக்குது இங்க இருக்க கம்யூனிஸ்ட். கருத்து சொல்லாது. அங்கே தேயிலை காட்டுல போய் பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டாலோ, இல்லை வந்து நாயை கொண்டு கேரளாக்காரங்க விட்டாலோ, இல்லை கேரளாக்காரங்க குப்பையை கொண்டு கொட்டினாலோ, மாட்டுக்கழியை கொட்டினாலோ இங்க இருக்க கம்யூனிஸ்ட் எதிர்த்து பேசாது. ஏன்னா கம்யூனிஸ்ட் ஆளுற மாநிலம், கம்யூனிஸ்ட் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற மாநிலம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்க கம்யூனிஸ்ட் பேசாது. ஆனா அன்றைக்கு கேரளா கம்யூனிஸ்ட் தேவிகுளம் பீர்மேடு எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொன்னபோது தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த மரியாதைக்குரிய ஐயா ஜீவானந்தம் அது எங்கள் நிலம்னு போனாரு. ஜீவானந்தம் போராடுறாரு, நேசமணி போராடுறாரு, இந்த பக்கம் ம.பொ.சி போராடுறாரு, காமு செரி போராடுறாரு, 12 தமிழர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க. இப்படி பல நூற்றுக்கணக்கான எல்லை காத்த போராளிகள் போராடுகிற பொழுது சோகால்டு இந்த தமிழ்நாட்டுக்கு நாங்கள் தமிழ்நாடுன்னு பேர் வச்சுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த சோகால்டு டிராவிடியன் ஸ்டாக் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இந்த எல்லை போராட்டத்தில் எந்த பங்களிப்பும் செய்யல. அதுவும் இவர்களுடைய மூலமா இருக்கக்கூடிய மூலவர் இருக்கார் இல்லையா, ஈவே ராமசாமி. ஈவே ராமசாமி சொல்றாரு, கேரளாவிலிருந்து சர்க்கார் பணிக்கர் வந்தார். அதாவது இந்த மொழி எல்லை பிரிப்புக்கென்று அரசமைத்த குழுவினுடைய தலைவர், ஆணையத்தினுடைய தலைவர் சர்க்கார் பணிக்கர் வந்தாரு. பணிக்கர் வந்து என்கிட்ட தேவிகளும் பீர்மேடமும் தமிழர்கள் வேலைக்கு தான் வந்தாங்க, பூர்வீக அடிப்படையில் அது மலையாளிகளுக்கு தான் சொந்தம்னு சொன்னாரு, அதனால பணிக்கர் சொன்னார், நான் கேட்டுக்கொண்டேன். அதாவது பணிக்கர் சொன்னாலும் தேவிகளமும் பீர்மேடும் வரலாற்று பூர்வமாக புவியியல் ரீதியாக தமிழர்கள் தொன்று தொற்று வாழ்கிற நிலம் அப்படின்னு படித்தவனா இருந்தா புரிஞ்சிருக்கும், அம்பேத்கர் போன்ற தலைவர்களுக்கு புரிஞ்சிருக்கும். பள்ளிக்கூடத்துக்கே போகாம எல்லா சேட்டையும் பண்ணிக்கிட்டு வாய்க்கு வந்தெல்லாம் உளறி கொண்டிருந்த ஒருத்தருக்கு எப்படி புரிஞ்சிருக்கும்? அப்போ பணிக்கர் சொன்னாரு, நான் கேட்டுக்கிட்டேன்னு சொல்லி தேவிகளமும் பீர்மேடும் நம்ம கையை விட்டு போனதுக்கு காரணமாக இருந்தது இந்த ஈவே ராமசாமி. இந்த ஈவே ராமசாமியோ இந்த சோகால்டு டிராவிடியன் ஸ்டாக்கோ இந்த எல்லை போராட்டத்தில், மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போராட்டத்தில் எந்த பங்களிப்பும் செலுத்தல. சங்கரலிங்கனார் போராடும் போது அண்ணாதுரை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் திமுக கட்சியோட தலைவராக போய் பார்த்துட்டு வந்திருக்காரு ஒழிய மற்றபடி ஆதரிச்சு தமிழ்நாடு முழுக்க இவங்க பேசுனாங்க, இவங்க போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போனாங்க, பெரிய கிளர்ச்சி நடத்துறாங்க. மாப்போசிக்கோ இல்லை வந்து நேசமணிக்கோ ஜீவானந்துக்கோ ஆதரவாக நின்னாங்களான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா இவங்க எல்லாரையும் அன்றைக்கு ஏற்று நின்னுது திமுக கட்சியா ஏத்து நின்னால மாநில உரிமைன்னு வந்தபோது கூட இவங்க உடனடிக்கல. அன்னைக்கு கருணாநிதி எங்க இருந்தாருன்னு கூட தெரியல. அப்போ இப்போ இந்த மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுல எல்லை போராட்டத்துல இந்த கும்பலுக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது. ஆனால் நம் முன்னோருடைய போராட்டத்தை அப்படியே அபகரிச்சுக்கிட்டாங்க. ஜீவானந்தம் போராடுறாரு, பேசுறாரு, நேசமணி களத்தில் இறங்கி போராடுறாரு, ம.பொ.சி போராடுறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி சென்னை மாகாணத்தை, சென்னை அப்படிங்கிற இந்த ஊரை வந்து ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தலைநகராக வச்சிருவோம், யாருக்கும் பிரச்சனை வேண்டாம். ஏன்னா சென்னையில் நிறைய தெலுங்கர்கள் வாழ்றாங்க, பொட்டி ஸ்ரீராமுலு கோரிக்கை வச்சிருக்காரு, பல தலைவர்கள் கேட்குறாங்க. அப்படிங்கும்போது நேரு எப்படி இன்னைக்கு வந்து ஹரியானாவுக்கும் பஞ்சாபுக்கும் பொது தலைநகராக சண்டிகர் இருக்கோ அதே போல சென்னையை ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பொது தலைநகராக வச்சிடலாம், நிர்வாக தலைநகராக வச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரும் பொழுது, ஒருவேளை நீங்க அப்படி ஒரு அறிக்கையை விட்டீங்கன்னா அதுதான் என்னுடைய ராஜினாமா கடிதமா இருக்கும்னு சொல்லி நேருவுக்கு அன்றைய முதலமைச்சர் ராஜாஜி கடிதம் அனுப்புறாரு. ராஜாஜி அரசியல் மீது விமர்சனம் இருக்கலாம், குலக்கல்வி திட்டத்தை வந்து அவர் அமுல்படுத்தினாரு, பள்ளிக்கூடங்களை மூடினாருன்னு சொல்லி பல்வேறு விமர்சனம் இருக்கலாம். ஆனா இந்த விவகாரத்தை ராஜாஜி உறுதித்தன்மையோடு நின்றுக்காரு அப்படிங்கிறது வரலாறு பதிவு பண்ணுது. ராஜாஜிக்கு இருந்த உறுதித்தன்மை கூட இவர்களுக்கு இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. அப்புறம் ராஜாஜியோ மாப்போசியோ ஜீவானந்தமோ நேசமணியோ போராடுறாங்க. அதே போல சட்டசபையில மொழி வழி மாநிலம் பிரிஞ்சிருது. 1956 நவம்பர் 1 பிரிஞ்சிருது. பிரிஞ்ச பிறகு சட்டமன்ற உறுப்பினராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசுறாரு. இங்கதான் மொழி வழி மாநிலமாக பிரிஞ்சிட்டீங்கல்ல, மொழி வழி மாநிலமாக பிரிந்த பொழுது கேரள சகோதரருக்கென்று கேரள மாநிலம் வந்துருச்சு, ஆந்திர சகோதரருக்கென்று ஆந்திர மாநிலம் வந்துவிட்டது, கன்னட சகோதரருக்கென்று கர்நாடகா என்ற மாநிலம் வந்துவிட்டது. பிறகு எதற்காக சென்னை மாகாணத்தில் நீங்கள் எல்லோரும் இருக்கீங்கன்னு கேட்டுக்காரு. இன்னைக்கு நாம எப்படி தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும், வாழும் உரிமை எவருக்கு உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு, வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம்னு சொல்றோமோ, அன்றைக்கு தெய்வ திருமலா முத்துராமலிங்க தேவர் எப்பா உனக்கு கேரளா வந்துருச்சு, உனக்கு ஆந்திரா வந்துச்சு, உனக்கு கர்நாடகா வந்துச்சு, அப்புறம் ஏன்டா கூடி கும்மி அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ அவர் பேசி அரசியல் என்ன அரசியல், எல்லாரும் அவர் தேசியமும் தெய்வீகம்னாரு. தேசியம் தான். இந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ள நீ மொழி வழி மாநிலமா நீ பிரிஞ்சு போன பிறகு எதற்காக தமிழ்நாட்டு மாநிலத்துக்குள்ள உறுப்பினரா நீ இருக்க அப்படிங்கிற கேள்வியில அவர் கேட்டது தமிழ் தேசியம் கேட்டிருக்காரு. அவர் கேட்டிருக்காரு, வேற யாராவது கேட்டிருக்காங்களா? இந்த திராவிடின் ஸ்டாக் கேட்டிருக்கான்னு பார்த்தா இல்லை. அப்போ திராவிட ஸ்டாக்கு, திராவிட கும்பல் இதை எல்லாத்தையும் அபகரித்து கொண்டது. இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் திராவிட கட்சி, திராவிட குழந்தைன்னு தன் கட்சியை சொன்னாலும் கூட நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு நாள் என்று வாழ்த்துக்களை வெளியிடுறார். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இதை முன்னெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் 2019ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அண்ணன் சீமான் வைத்த கோரிக்கை ஏற்று அவர் அறிக்கை வெளியிடுறாரு. அதுக்கு பிறகு கூட அதிமுக நவம்பர் 1 தமிழ்நாடு நாளை கொண்டாடலை. ஆனால் இந்த ஆண்டு நவம்பர் 1 தமிழ்நாடு நாளை எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினரும் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இது உண்மையிலே நல்ல துவக்கம். அதே போல விஜய் அவர்கள் அரசியல் மீது நமக்கு விமர்சனம் இருக்கிறது. ஆனா விஜய் அவர்களும் கடந்த ஆண்டு கொண்டாடலை, மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டு தமிழ்நாடு நாள் என்று மதியம் 12:30 மணிக்கு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அப்போ எதிர்கட்சிகள் இப்போ ஒருத்தர் எடுத்துக்கொண்டு போன போராட்டம், தமிழ்நாடு நாள் கொண்டாட்டங்கிறது நாம் தமிழ் கட்சிக்கு மட்டுமானது இல்லை, ஒட்டுமொத்தமான தமிழனுக்குமானது. 8 கோடி தமிழர்களும் தமிழ்நாடு நாளை கொண்டாட வேண்டும். இன்னைக்கு கர்நாடகா போனீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மஞ்சள் சிவப்புல சின்னதாக ஒரு இது கொத்திருப்பாங்க, கொடியை பிடிச்சிருப்பாங்க. பைக்கில் பார்த்தா எப்படி நம்ம சுதந்திர தினத்துக்கு குடியரசு தினத்துக்கு நம்ம ஆளுக்க இனப்பற்ற தாயின் மணி கொடி தாயின் மணி கொடி சொல்லுது ஜெயஹிந்த் அப்படின்னு சொல்லி இந்தியனாவே மாறிடுவாங்க, எல்லாரும் ஆர்மிக்காரன் ஆயிடுவாங்க அந்த ஆகஸ்ட் 15. அதே மாதிரி கர்நாடகாவில் மஞ்சள் சிவப்பு கொடியை வந்து காரில் பைக்கில் பார்க்கலாம். அப்படி கன்னட மக்கள் கொண்டாடுவது போல ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடணுங்கிறதா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய கோரிக்கை. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு கொண்டாட ஆரம்பித்திருப்பதும், விஜய் அவர்கள் ஒரு ட்வீட்டாவது போட்டு அதை தொடங்கி வைத்திருப்பதும் பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. ஆனா இப்போதும் திமுக நாங்கள் ஜூலை 18 தான் தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம். ஏன்னா உண்மையான தமிழ்நாடு நாள் மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது. தமிழ்நாடு நாள் நவம்பர் 1 வந்தா மபொசி ஞாபகத்துக்கு வருவாரு, நேசமணி ஞாபகத்துக்கு வருவாரு, ஜீவானந்தம் ஞாபகத்துக்கு வருவாரு, காமு செரீப் ஞாபகத்துக்கு வருவாரு, சட்டசபையில் பேசுகிற முத்துராமலிங்க தேவர் ஞாபகத்துக்கு வருவாரு, எல்லை காத்த போராளிகள் ஞாபகத்துக்கு வருவாங்க. இது எதுவுமே வரக்கூடாது. ஜூலை 18னா அண்ணா மட்டும் ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி திமுக கொண்டாடுவது. நமக்கு ஜூலை 18 நவம்பர் 1ன்னு பார்த்தா திமுக வைத்திருக்கிற போலி வரலாறை உடைத்தெறிய நவம்பர் 1 தான் தமிழ்நாடு நாள். அந்த நவம்பர் 1ஆம் தேதி நம்முடைய எல்லை காத்த போராளிகளாக இருக்கக்கூடிய மாப்போசியும் நேசமணியும் மற்றும் எண்ணற்ற எல்லை காத்த போராளிகளையும் நாம் வணங்குவோம். தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.